வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெனிஃபர். வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் பரபரப்பு காலையிலிருந்தே வந்து தொற்றிக் கொண்டிருக்கிறது. என்ன மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வருகிறது என்றால், காங்கிரஸ் ஏன் இந்த எக்ஸிட் போல் தொடர்பான விவாதங்களில் கலந்து கொள்ளவில்லை, அப்படியானால் அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்களா என்று ஒரு கேள்வி. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, இந்த எக்ஸிட் போல் நம்பர்ஸ் எல்லாமே வந்து பாஜகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் அப்படின்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, நான் இரண்டாம் தேதி சரணடைய போகிறேன், என்ன மாதிரியான மோசமான விளைவுகள் வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் சேர்த்து எப்படி பார்ப்பது? இந்தியா கூட்டணி வந்து எந்த மோசமான விளைவையும் சந்திக்க தயாராக இருக்கிறார்களா, இல்ல இது போன்ற செய்திகள் எல்லாம் நமக்கு அப்படி தோன்றுகிறதா? உண்மையில பாஜகவின் நிலை என்ன, இந்தியா கூட்டணியின் நிலை என்ன?
எக்ஸிட் போல் வந்து இவங்களுக்கு பாஜகவுக்கு சாதகமாகவே வந்து வர முடியும். அதாவது கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி இந்த போல் சர்வே ஒன்று முதல்ல நடத்தினாங்க. அது கருத்து கணிப்பல்ல, அது கருத்து திணிப்பு. நானூறு சீட்டு வரும், நானூறு சீட்டு வரும் அஜெண்டாவை மக்கள் மனசுல பதிய வைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அந்நேரமே எனக்கு இந்த ஊடகங்களுடைய அந்த பிரிண்டட் ஊடகங்கள் especially and electronic media also, இவங்கள பல பேர் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை போயிடுச்சு. பாஜகவுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த மே மேத்த மு மேத்தா வந்து ஒரு நூலில் வந்து ஒரு கவிதையில சொல்லுவார், புரட்சி புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை, அது மாதிரி சாதாரண மக்கள்லாம் வந்து அகிலேஷ் யாதவுக்கும் ராகுலுக்கும் பெருங்கூட்டமா கூடுறதை பார்த்த உடனே, அந்த பக்கம் பீகார்ல வந்து ராகுலுக்கும் தேஜஸுக்கும் கூட்டம் கூடுறதை பார்த்த உடனே இந்த பத்திரிகைகள் கொஞ்சம் தங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாங்க. நானூறுங்கிறது சந்தேகம்னு சொல்லி அவங்களே பிஜேபியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸிட் போலையும் அதே மாதிரி சொல்லலாம், குவைட் பாசிபிள். அதே மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மக்களுடைய மனசை தயார்படுத்துறதுக்குங்கிற ஒரு முயற்சியா கூட அதை வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப காங்கிரஸ் வந்து நாங்க வந்து விலகி ஓடுவோம்னு சொல்ல, நாலாம் தேதிக்கு அப்புறம் நாங்க பார்ட்டிசிபேட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. நான் நாலாம் தேதிக்கு நாங்க வரமாட்டோம்னு சொன்னாங்களா? அவங்களுக்கு இந்த எக்ஸிட் போல் மேல நம்பிக்கை இல்லை, அதற்கான காரணங்கள் இருக்கின்றனங்கிறதுனால அவங்க அது மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனடியாக பிஜேபி இப்படி நம்ம சொல்லும் போது பிஜேபி தோத்துருன்னு ஃபீலிங் வந்துருச்சு, அதனாலதான் ஓடுறாங்கன்னு பேசுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நிச்சயமா அப்படி பேசுவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா I think it's a very conscious decision.
சரி, இப்போ இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா லோக்நீதி சிடிஎஸ் அவங்க எடுத்திருக்கக்கூடிய சர்வே, அதுல மூணு இஷ்யூ அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது பொருளாதாரம் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறதே, இந்த சூழலை வரக்கூடிய அரசு சமாளிக்குமா என்பது முதல் விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பின்மை, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வேலையில்லா திண்டாட்டம் வளர்ந்திருக்கிறது. அது அடுத்ததா வந்து விலையேற்றம், கடுமையான விலைவாசி உயர்வு வந்து மக்களை பாதித்திருக்கிறது. இந்த மூன்று பிரச்சனைகளும் தேர்தலில் பிரதான பிரச்சனையாக இருக்கும் என்றார்கள். ஆனால் இதை பற்றி ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக சாமர்த்தியமாக பேசாமலே தப்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். அதன் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏழு கட்ட தேர்தல் என்பது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நீங்க அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இன்றைக்கு செய்திகளில் பிரதானமாக இடம் பிடித்திருந்தது. ஆஹ் ஐந்திலிருந்து ஆறு சதவிகிதம் வாக்குகள் வந்து பாஜகவிற்கு எதிராக திரும்பி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னும் கேட்க போனால் வாஜ்பேயி ஆட்சி காலத்தின் போது இருந்த அளவுக்கு கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதுல உங்களுக்கு ஏற்பு இருக்கிறதா அந்த கருத்துல?
ஆமா, ஏற்பு இருக்கு. ஏன்னா இந்த இந்த மக்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன், அதனுடைய வேல்யூஸ் இதெல்லாம் தெரியாது. மக்களுக்கு என்ன தெரியும்னா, தாங்கள் கஷ்டப்பட்டா உடனடியா வந்து ஆட்சி மாற்றத்துக்கான ஓட்டு போடுறதுக்கு தங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி அதை வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்க வந்து சொல்ற அந்த கணிப்பு வந்து சரிதான். அந்த கணிப்புல முக்கியமான விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்களுக்கு முப்பத்தேழு பர்சன்ட் இருந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து முப்பத்தொன்னுக்கு போகும்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இந்தியா கூட்டணி கிடையாது, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடல. அப்ப இவங்களுக்கு முப்பத்தொன்னு வரும்போது இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி மூணோ முப்பத்தி நாலோ கிடைச்சிருச்சுன்னா விளைவுகள் வந்து இவங்களுக்கு பெருத்த பின்னடைவு உண்டு பண்ணும். இவங்களுக்கு முப்பத்தொன்னு வந்து இந்திய கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது முப்பது கிடைச்சதுன்னா கூட இவங்களுக்கு கோயலிஷன் கவர்மெண்ட் தவிர வேற கவர்மெண்ட் பண்ண முடியாதுங்கிற நிலைமை உருவாக்கும். அது கூட இவங்க நானூறுங்கிறதெல்லாம் காற்றில் பறந்து விட்டது, எப்பயோ போயிருச்சு. இப்பயும் சில பேர் அந்த டிவி ஷோல எல்லாம் வர்றவங்க வந்து ரொம்ப தைரியத்தை மனசுக்குள்ள இல்லைனாலும் வெளியில காமிச்சுக்கிட்டு நாங்க நானூறு நானூறு பேசிட்டு இருக்காங்க. பிரதம மந்திரி இப்ப அது மாதிரி பேசல. அமித்ஷா வந்து பேசினாருன்னு எங்களுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி பேசினாரு, அதுல இருந்து இறங்கி வந்துட்டாங்க. ஆஹ் இந்த இந்த இது வந்து ஓட்டிங் பேட்டர்ன் வந்து பெர்சன்டேஜ் வந்து குறைஞ்சது அப்படிங்கிறதே வந்து இவங்களுக்கு ஒரு பின்னடைவா போயிருச்சுங்கிறது உண்மைதான். முதல் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுல வந்து அவங்க வந்து தங்களை பத்தி ரொம்ப வேகமா பேசிட்டு இருந்தாங்க. பிஜேபி வந்து அவங்க வந்து அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கையில ஓவர் கான்பிடன்ஸ்ல இருந்தாங்க அந்நேரம். ஆனா அந்நேரம் வந்து இந்திய கூட்டணி இன்று இருக்கிற அளவுக்கு இறுகி வலிமையாக நிக்கல. அதனால அவங்களுக்கு சாதகமா இருக்காதுன்னு நினைச்சாங்க. அந்த ரெண்டு வாக்குப்பதிவை பத்தி அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லயே அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கணும். அதனாலதான் சரி இனிமே வந்து இவங்களுடைய சாதனைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவர்கள் மக்களுக்கு ஏற்படுத்திய சோதனைகள், அதனால் மக்களுக்கு நேர்ந்த வேதனைகள், அதுதான் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை பற்றி எதிர்கட்சிக்காரங்க திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப திரும்ப எதிர்கட்சி வந்து மூணு விஷயத்த கேட்டாங்க, அதுக்கு இவங்ககிட்ட பதில் இல்லை. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறையும், பெட்ரோல் விலையெல்லாம் குறையும்னு சொன்னீங்களே, என்னாச்சு? ஏன்னா இந்த மூணுக்கு வந்து ஏதோ ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட்டுக்கு போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்க வேண்டியதில்லை. இப்ப விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவீங்களே, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டா, இந்த டிவி விவாதங்களை பார்த்திருக்கேன், உடனடியா ஒருத்தர் பிஜேபி ஆதரவாளர் சொல்றாரு, அது வந்துங்க ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா நாற்பது பைசா வந்து அவங்களுக்கு நாங்க மானியம் கொடுத்துருக்கோம் தெரியுமாம்பாங்க. ஐயா, நான் கேட்டது அது இல்லை, நீங்க மானியம் கொடுத்தீங்களா இல்லையான்னு கேட்கல, அவங்க வருமானம் இரட்டிப்பாச்சா?
அப்படின்னா, அது நாட்டுல வந்துங்க பல இடத்துல எத்தனை எத்தனை ஏர்போர்ட் கட்டியிருக்கோம் தெரியுமாம்பாங்க. இது மாதிரி தான் பேசுவாங்க. அவங்களுக்கு நேரடியான பதில் சொல்ல முடியல. அப்போ மக்கள் மத்தியில இந்த கேள்விகள் வேரூன்ற கூடாது அப்படிங்கிறதுக்காக டைவர்ஷனரி டாக்டிக் போகணும்னு நினைச்சாங்க. டைவர்ஷன் டாக்டிக்ங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. ஆனா எந்த டைவர்ஷன் டாக்டிக் நீங்க எடுப்பீங்க? ரொம்ப கீழ்த்தரமான டைவர்ஷன் டாக்டிக். இந்து முஸ்லீம் டிவைடை கொண்டு வர்றது. இதுல வந்து காங்கிரஸ் வந்து அவன் தேர்தல் அறிக்கை பாருங்க, முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னாரு முதல்ல பிரதமர். அடுத்து வந்து என்ன சொன்னாரு? அதிகமா புள்ள பெத்துக்கிறவங்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும், he made use of this word, ஊடுருவல்காரர்களுக்கும் உங்களுடைய பணத்தை எடுத்து கொடுத்து, அவங்க ரெண்டு பஸ் பஸ் மாடு இருந்துச்சுன்னா ஒரு பஸ் மாடு காலி அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, உங்க தாலியில் உள்ள தங்கத்தை எல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பின்னாடி என்ன சொன்னாரு? நாங்க அதிகமா புள்ள பெத்துக்கோங்கன்னு ஏழை மக்களை சொன்னோம்னாரு. சரி, அதே அப்படி இருக்கட்டும், ஊடுருவல்காரர்கள்னு யார் சொன்னீங்க? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு அவர்கிட்ட வந்து பதில் இல்லை. அப்ப இதை மக்கள் பார்க்காம இல்லை. இப்ப இவங்க நினைக்கிற மாதிரி இந்த நாட்டுல மக்கள் எல்லாரும் கம்யூனல் கிடையாது, எல்லாரும் அடிதடியில் இறங்கணும்னு ஆசைப்படுறவங்க இல்லை. எத்தனையோ பேர் வந்து ரொம்ப நிம்மதியா பக்கத்துல பக்கத்துல பல்வேறு மதங்களை சேர்ந்தவங்க இருந்துகிட்டு இருக்காங்கிறது நிதர்சனம். நல்ல உறவோடு இருந்துகிட்டு இருக்காங்கிறது உண்மை. நான் பெங்கால்ல வேலை பார்த்திருக்கேன். இவரு என்னுடைய டீலிங் அசிஸ்டன்ட் ஒருத்தர், ஒரு கிளார்க் ஒருத்தர் மத்தியானத்துக்கு மேல காணாம போய்கிட்டே இருந்தார். பத்து பதினஞ்சு நாள் தொடர்ச்சியா காணாம போய்கிட்டு இருந்தார். இந்த பாஸ்போர்ட் செக்ஷன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார், முக்கியமான செக்ஷன். மத்தியானம் கேட்கும்போது இருக்க மாட்டார். ஒரு நாள் எனக்கு கோவம் வந்து நான் கேட்கிறேன், எங்க போயிட்டார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் வந்து ஒரு இந்து. தெல்வார் ஹுசேன் எங்களுக்கு வந்து ஒரு இவர் இருந்தார், படபாபு இருந்தார், ஹெட் கிளார்க். அவருடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய பையனுக்கு வந்து பிளஸ் டூ பரீட்சைக்கு ட்ரைனிங் கொடு இது டியூஷன் கொடுக்கறதுக்காக இவர் போய்கிட்டு இருந்தார். இவர் ஒரு இந்து, அவர் ஒரு முஸ்லீம். அப்படிலாம் யாரும் பார்க்கல. அப்படி இருந்து இருக்கிற நாடு தான் இந்த நாடு வந்து. அதுல வந்து ஒரு பிளவு ஏற்படுத்துறது மக்கள் சில பேர் மத்தியில் அந்த பிளவு மனப்பான்மை இருக்கும். அதை ஊதி பெருசாக்குறதா? இதை விட பெரிய கேடு இந்த நாட்டுக்கு என்ன இருக்க முடியும்? இதெல்லாம் இவங்க பண்ணாங்க. இது எல்லாமே இவங்க நினைச்ச மாதிரி இவங்களுக்கு பெரிய பெருசா கொடுக்கலாம். ஆனா எல்லா இடங்களும் அப்படி இல்லை. திரும்ப எண்பதுக்கு இருபது எண்பதுக்கு இருபதுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்கிறதுனால இவங்களுக்கும் ஒரு சீக்ரெட் சர்வே நடத்தியிருப்பாங்க. இன்னைக்கு இதுதான் உங்களுக்குள்ள ஒரே ஆயுதம்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்க. அதனால அதை பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு அது பலன் கொடுக்குது? இவங்களுடைய அசஸ்மெண்ட் என்ன இருக்கு? முப்பத்தேழு பெர்சென்ட் வந்து முப்பத்தோரு பெர்சென்டா வருதுங்கிறாங்களே. அப்ப இவங்க பிரச்சாரத்தினால என்ன நடந்தது? அதனால காங்கிரஸ் காங்கிரஸுடன் நின்ற மற்ற எதிர்கட்சிகளும் இதுல வந்து நிச்சயமா கண்ணியத்தை காப்பாத்திருக்காங்க, சந்தேகமே இல்லை. இவங்க அளவுக்கு கீழே இறங்கி போய் அவங்க பிரச்சாரம் பண்ணல. ஆனா பிரதமர்ல இருந்து துவங்கி கடைசி ஆள் வரைக்கும் இது மாதிரி பண்ணதுங்கிறது நாட்டுடைய துரதிருஷ்டம், அவ்வளவுதான் சொல்லணும்.
சரி, இதுல மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர் சொன்ன ஒரு கருத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் என்ன சொன்னார்னா, இந்த கடைசி நேரத்தில் அதிகாரிகளின் பதவி காலத்தை நீட்டித்ததெல்லாம் சரியான அறிகுறி இல்லை. பாஜக வந்து பதவியை விட்டு போக போகிறார்கள், இந்த ஆட்சி இழக்க போகிறார்கள் என்பதற்கான அறிகுறி தான் அப்படிங்கிறாரு. கூடவே அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, இந்த MODI என்ற பிம்பத்தை வந்து இந்த அளவுக்கு கட்டி தூக்கி நிறுத்தி இருக்கக்கூடிய GODIMEDIA வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். பாஜக கூட்டணி ஆட்சியிலிருந்து போனவுடன் அவர்களுக்கு அடுத்த நாளே என்ன செய்ய வேண்டும் என்று கூட தெரியாது அப்படிங்கிறாரு. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த பதவி நீடிப்புங்கிறது ஜெனரல் ஜெனரலுக்கு வந்து இன்னும் ஒரு மாசம் பதவி நீடிப்பு கொடுத்துருக்காங்க. அது நான் சரியானதுன்னு தான் சொல்லி பார்க்கிறேன். ஏன்னா இப்ப புது ஜெனரல் வந்து போடுறது, இப்ப ஏசிசின்னு ஒன்று இருக்கு, appointments committee of the cabinet அப்படின்னு. இந்த ஏசிசியில வந்து எதிர்கட்சி தலைவர்கள் யாரும் கிடையாது. அந்த ஏசிசி மெம்பர் யாரு? எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஆபீசரை போடணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர், அதுக்கப்புறம் ஹோம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், இந்த மூணு பேர் தான் ஏசிசி. ஃபைல் எல்லாம் வந்து பர்சனல் மினிஸ்டர் மூலமா போகும். நான் வந்து பர்சனல் மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்தேங்கிறனால எனக்கு இந்த நடைமுறை வந்து நல்லா தெரியும். இப்போ புதுசா ஒரு ஜெனரலை போட்டு அவர் புதுசா போட்டா அவருக்கு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ மினிமம் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்திருந்தா இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க எல்லாரும், நீயே ஒரு மாசத்துல போக போற, நீ எதுக்கு மூணு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு போஸ்டிங் கொடுத்தேன்னு கேட்டிருப்பாங்க. அதனால ஒரு மாசம் மட்டும் நீடிப்பு கொடுத்தது. ஏன்னா அந்த போஸ்டை வேக்கண்டா வச்சிருக்க முடியாது. நீங்க ஜெனரலுடைய போஸ்ட்டை வந்து வேக்கண்டா வச்சிருக்க முடியாது. அதனால இந்த ஒரு மாசம் நீடிப்பு கொடுத்தது சரிதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதே சமயம் இவங்களை பத்தி எனக்கு ஏன் சந்தேகம் வருதுன்னா, இப்ப ஏன் புதுசு புதுசா செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்றீங்க? இப்ப அனிமல் ஹஸ்பண்டரியில செக்ரட்டரி இருக்காரு இல்லைங்கிறதுனால நாட்டுல வந்து மிகப்பெரிய சங்கடங்கள் நடந்துராது. அப்ப அவர் ரிட்டையர் ஆகி போனாலுமே அடிஷனல் செக்ரட்டரி இன்சார்ஜை வந்து ஒரு மாசம் வச்சிருந்திருக்கலாமே. எதுக்கு புதுசா ஒரு செக்ரட்டரி போடுறீங்க? மாநிலத்திலிருந்து ஒருத்தர் கொண்டு வந்திருக்காங்க, இங்க இந்திய இந்திய அரசுடைய செக்ரட்டரியை இப்ப கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இப்ப கொண்டு வர வேண்டிய தேவை என்ன? மன்மோகன் சிங் வந்து என்ன பண்ணாரு? ஏசிசி ஃபைல் இதை சொல்லும், இந்த அப்பாயின்மெண்ட் ஃபைல்லாம் என்னைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதோ உடனடியாக அவர் சொல்லிட்டாரு, இனிமே நான் ஏசிசி ஃபைல் கையெழுத்து போட மாட்டேன், அது மரபுக்கு மாறானது, நான் வந்து ஒரு காபந்து சர்க்கார், இன்டரிம் கவர்மெண்ட், அதனால புதுசா ஒரு அரசு வந்து அந்த முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃபைலை திருப்பி அனுப்பி விட்டார். அது நேர்மையான செயல். இந்த மாதிரி நேர்மையான செயல் அதில் இப்போ பேச வேண்டிய டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு எங்க நேர்மையை பத்தி கவலை இருக்கு அல்லது மரபை பத்தி கவலை இருக்கு, அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ இது அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த GODIMEDIA வந்து MODI யை எப்படி வந்து அவர்கள் காட்டுகிறார்கள், இந்த ஒரு இரண்டு மாத காலத்தில் மட்டும் எத்தனை நேர்காணல்கள் வந்து பிரதமரை எடுத்திருப்பார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். என்ன மாதிரியான கேள்விகள் பதில்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கு இந்த பத்து ஆண்டுகள் கழித்து நாம் பார்க்கக்கூடிய பிரதமர் MODI யும், பத்து ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு ராகுல், அவரு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். ராகுலின் ராகுலின் பேச்சு, செயல்கள், அவருடைய பிரச்சாரம் எல்லாமே வந்து வேறு மாதிரியாக மக்களை சென்றடைந்திருக்கிறது. இரண்டு பேரையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த மாதிரியான ஒரு பிரதமர் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு தேவை என்று நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவின் காயங்களை ஆற்றக்கூடிய ஒரு மனிதர் பிரதம மந்திரியா இருக்கணும். காயங்களை ஏற்படுத்தியவர்கள் செல்ல வேண்டும். காயங்களை ஆழப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் அரசியலை விட்டே ஒதுக்கப்பட வேண்டும். இந்த நாடு ஒரு மிகப்பெரிய நாடு. இந்த இந்த நாட்டில் அனைவருமே வந்து இந்த நாட்டின் குடிமக்கள். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை நாட்டிலே, இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று பாரதி பாடினார். அந்த வரகவியின் கூற்று உண்மையாக வேண்டுமென்றால் இந்த நாடு மறுபடியும் உலகுக்கே வழிகாட்டியாக திகழ்கின்ற உத்தமமான ஜனநாயகத்தை கொண்டிருப்பது என்ற ஒரு பெருமையினை பெற்ற இந்த நாடு மறுபடியும் அந்த பழைய பெருமையினை அடைய வேண்டும் என்றால் அந்த பழைய பெருமையினை நிலைநிறுத்தக்கூடிய ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒருவர் தான் இந்த நாட்டின் பிரதமராக வர வேண்டும். அப்படிப்பட்ட ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட கட்சிகள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். இது மக்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும்.
பாரதியார் சொன்னார், நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம். அதோட அவர் நிப்பாட்டிக்கல, இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தம், சில பேருக்கு மட்டும் சொந்தமானது. கேபிட்டலிஸ்டுக்கே சொந்தமானது இல்லைன்னு சொல்றோம். கிரானி கேபிட்டலிஸ்டுக்கே சொந்தமா இருக்க முடியும்? அப்படிப்பட்ட நிலைமையை உருவாக்குனவங்களை விலக்கி விடுவது இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டின் அனைத்து மக்களுக்கும் நன்மை பயக்கும். எனவே யார் பிரதமராக வேண்டும் என்று சொல்லிவிட்டேன், எந்த கொள்கைகளை கொண்டவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றும் சொல்லிவிட்டேன்.
நிச்சயமா இதுல இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, நம்ம இன்னொரு ஊடகங்களில் பிரதானமாக பேசப்படக்கூடிய இன்னொரு செய்தியை நம்ம விட்டுவிட முடியாது. பிரதமர் MODI யின் தியானம். அவர் பாத்தீங்கன்னா திடீரென்று தியானத்திற்கு நடுவில் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு, இந்த வடகிழக்கு மாநிலங்களில் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த கடுமையான மழை வெள்ளத்தை பற்றி இதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கவனித்துக் கொண்டிருக்கிறேன், தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அளவுக்கு ஒரு பதிவு. அதற்கு முன்புதான் நேற்று காலையில் ஒரு தி வயர் பத்திரிகையில வந்து ஒரு ஆர்டிகிள் வந்து பார்க்க முடிந்தது. அதுல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, பிரதமர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு நீண்ட ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார் என்றால் அவர் இல்லாத பொழுது முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியது யார், அதை பற்றி எதுவுமே குறிப்பிடலையே அப்படின்னு போட்டிருந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா நான் தியானத்தில் இருந்தால் கூட இந்த நாட்டை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் என்பது போல ஒரு பதிவு. நீங்களும் இது போன்ற உயர் பதவியில எல்லாம் இருந்திருக்கீங்க, உங்களுடைய விடுமுறையின் போது யார் அதை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நடைமுறைகள் எல்லாம் இருக்கிறதா? பிரதமரின் தியானத்திற்கு நடுவே நிகழ்ந்த ஒரு இந்த அன்றாட பணியை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, லீவ் சப்ஸ்டிடியூட்னு ஒரு சிஸ்டம் உண்டு. இது அதிகாரிகள் மத்தியில் நான் டூரில் போனாலும் சரி, நான் லீவில் போனாலும் சரி, முக்கியமான ஃபைல் கோப்பு இருக்குன்னா உடனடியாக என்னுடைய சப்ஸ்டிடியூட்டுக்கு அந்த ஃபைல் போயிடும். அவர் அது மேல என் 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 பதவிக்கு இணையான பதவி, நான் ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தாலும் இன்னொரு ஜாயின்ட் செக்ரட்டரி அது போயிடும். அவர் அது மேலே வந்து முடிவெடுப்பார், முடிவெடுத்து மேலிடத்துக்கு வந்து அறிவிப்பார். அதே மாதிரி பிரதம மந்திரி வந்து ஆழ்ந்த, இவங்க கேட்டிருக்காங்க, பிரதம மந்திரி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாருன்னா முக்கியமான முடிவுகள் யார் எடுப்பார்? ஏன் கவலைப்படுறாங்க? அவர் தான் ஆழ்ந்த தியானத்துல இல்லையே. தியானத்துக்கிட்ட வந்து அவர் சொல்லிட்டாரு, இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் பத்தி பேசிட்டாரு, வெள்ளத்தையெல்லாம் பத்தி பேசிட்டாரு. அதனால அப்படிப்பட்ட ஆழ்ந்த தியானத்திலாம் அவர் இல்லைங்கிறது ரொம்ப இதா இதா இருக்கு. அதனால அவருடைய ஆட்சி நிர்வாகம் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கான தொடர்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க, ரொம்ப தெளிவா தெரியுது. அதனால இந்த தியானத்தை வந்து ரொம்ப பெரிய ஆழ்ந்த தியானமா நினைச்சு நம்ம பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை நினைக்கிறேன்.
இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டம், அதுல வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அங்கம் வகிக்க போவதில்லை என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார். ஒரு புறம் அங்கு வந்து தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு ஏழாம் கட்ட தேர்தல். இங்கிருந்து தமிழகத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்றைய கூட்டம் என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை மக்களுக்கோ இல்ல ஊடகங்களுக்கோ ஏற்படுத்தி இருக்கிறது, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, மம்தா பானர்ஜிக்கு வந்து அங்கே ஓட்டு போட வேண்டிய கடமை இருக்கு, அதனால அவங்க போக முடியல.
ஈவன் அதர்வைஸ் அவங்க வெளியிலிருந்து ஆதரவு கொடுப்பேன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. அதனால அந்த கூட்டத்துக்கு அவங்க போகாம இருந்தாங்கன்னு அதனால பெரிய இடர்பாடு நினைக்க வேண்டியதில்லை. பல சமயங்களில் டி ஆர் பாலு அவர்கள் தான் இவங்க இதுல கலந்துகிட்டு இருக்கிறார். இங்க அடுத்து வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே செய்ய வேண்டிய பல செயல்கள் இருக்கு. தமிழகத்துல வந்து ஏறக்குறைய ஸ்தம்பிச்சு போயிருக்கு அரசு நிர்வாகம். அதனால அதுல வந்து கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் முதல்வருக்கு இருந்திருக்கலாம். தன்னுடைய நிலைப்பாடை ரொம்ப தெளிவா வந்து முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா நான் பார்க்கல. இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ், இந்த இந்தியா கூட்டணி வந்து உடனடியாக தேர்தல் ஆணையர், தமிழ் தலைமை தேர்தல் ஆணையருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கடிதம் எழுத வேண்டும். Ours is a pre poll alliance. தேர்தலுக்கு முந்தைய முன்னாலேயே ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி நாங்கள். எங்களுடைய கூட்டணியின் மொத்த எண்ணிக்கையை வைத்துத்தான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏன்னா அப்படி இவங்க ஒரு கடிதம் கொடுக்காம இருந்து இவங்க வந்து தனி பெருமை தனி மெஜாரிட்டி உள்ள கட்சியா, அதிக சீட்டு உள்ள கட்சியா பிஜேபி வந்து சரி அவங்க நூத்தி ஐம்பது சீட்டு வாங்கியிருக்காங்க, காங்கிரஸ் வந்து நூத்தி இருபது சீட்டு வாங்கியிருக்காங்க, பிஜேபியுடைய கூட்டணி எல்லாருமே சேர்ந்து இருநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய கூட்டணி எல்லாமே சேர்த்து இருநூத்தி தொண்ணூறு அல்லது முந்நூறு வாங்கியிருக்காங்கன்னா, சட்டப்படி அப்படி ஒரு கடிதம் செல்லாமல் இருந்தால் குடியரசுத் தலைவர் வந்து பிஜேபி தான் கூப்பிடுவாங்க. அது யாரும் குடியரசுத் தலைவர் குறை சொல்ல முடியாது. அதனால இன்னைக்கு நடைபெற கூட்டம் வந்து அதன் காரணமாக இருக்கலாம். அவங்க அப்படி ஒரு கடிதம் கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா, கான்ஸ்டியூஷனல் இஷ்யூன்னு தெரியாம இருக்குமா, அதுக்காக வேண்டி அவங்க கூட்டம் பிளஸ் அதர் இஷ்யூஸ். அடுத்து வந்து யார் எவ்வளவு வெல்வார்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும். அந்த கணிப்பின் அடிப்படையில நம்ம மேல மக்கள் நம்பிக்கை வச்சு நம்மளை வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னா நம்ம உடனடியா செயல்ல இறங்கணும். ஒரு பத்து நாள் கழிச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவோம்னு சொன்னா நம்ம மேல மரியாதை இருக்காது. இதெல்லாம் பத்தி நம்ம எல்லாரும் ஒத்துழைக்கணும். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுறதுக்காக அந்த கூட்டணி கூட்டம் வந்து கூட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா அது ரொம்ப வரவேற்க தகுந்தது.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஈவினிங் வந்து எக்ஸிட் போல் எப்படி வரப்போகிறது, இந்தியா கூட்டணி தலைவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார்கள் என்று உங்களுடைய யோசனை வந்து அவர்களுக்கு சென்று சேரட்டும், இல்லை ஏற்கனவே இருக்கும் என்று நம்பலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜெனிஃபர். வணக்கம்.